Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்ல ஒரு காரியத்தை எப்போதும் கையில் எடுத்து வந்திருக்கின்றேன். அதை நீ கேட்டு செய்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். இல்லை என்றால் பலரும் கேள்வி கேட்கும் நிலையில் இன்று வாழ்க்கையின் தோல்வியை பெற்று விடுவாய். வாய்ப்பில்லையே, அந்த நிலை உனக்கு வேண்டாம் என்று தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நடக்கும் காரியம் அத்தனையும் நான் அறிவேன். அத்தனையும் சொல்லி உன்னை நான் இப்பொழுது வயிறு எரிய வைக்க மாட்டேன். ஏனென்றால் பலரும் அதைத்தான் எதிர்பார்த்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் பயந்து ஒடுங்கி நடுங்கி மூலையில் ஒளிந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அதை நானும் செய்துவிட்டால் உன் தகப்பனாக இருந்து என்ன பயன்? உன் சாயப்பாவால் ஒரு முறை கவனமாக கேள். உன்னால் செய்ய முடியுமா என்று யோசித்துப்பார். இல்லை என்றால் யாராவது உதவியோடு இந்த காரியத்தை எப்படியாவது நீ செய்து முடித்தாக வேண்டும். உன்னை பிரிந்து வாழும் உன் துணையோடு நீ ஒன்று சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டால், எல்லோர் கண்களுக்கு முன்னாலும் நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டால், பலரும் உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு பிரிந்திருக்க வேண்டும் என்று நினைக்கும் நினைப்பை அழிக்க வேண்டுமென்றால் நீ இதை செய்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, தேடி வந்துவிட்டது என்று தோண்டு முடங்கி விடாதே. நீ முடங்கி போய் இருப்பதை ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்னால் நீ மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை துணையோடு உன் வாழ்க்கை அத்தனைதான் முடிந்துவிட்டது என்று முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கும் இந்த அழைப்பு மனிதர்களுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்டு. உன் துணையோடு அதற்கு பல முயற்சிகளை நீ எடுக்கத்தான் வேண்டும். உங்களை மேற்கொண்டு தான் ஆக வேண்டும். கஷ்டப்பட முடியாது, முயற்சிகள் எடுக்க முடியாது. தோல்விகள் என் சொந்தம் என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கை வெற்றி பெறாது. மீண்டும் மீண்டும் தோல்வியை தழுவி கொண்டு தான் இருப்பாய். கேள்வி கிடைத்து விட்டது என்று நின்று விடாதே. தோல்விகளையும் பயன்படுத்தி வெற்றிகளாக மாற்று. தோல்வி வாழ்க்கை பாடத்தை கற்றுவிட்டு கொடுக்கும். ஒருவர் உனக்கு பலி கொடுக்கிறார்கள் என்றால் அதை நீ வீணானது என்று நினைத்து விடாதே. உன் முன்னேற்றத்திற்காக அவர்களை பயன்படுத்தி கொண்டு அவர்களின் முதுகில் நீ ஏறிக்கொண்டு உன் வெற்றியை கைப்பற்றிக் கொள். அப்போதுதான் அவர்களுக்கு புத்தி கிடைக்கும். விஷயத்தை சாதாரணமாக நினைத்து கடந்து சென்று விடாதே. இதனால் உனக்கு வெற்றி நிச்சயம். நான் சொல்வது 100க்கு 100 உனக்கு வெற்றியை கொடுக்கும். இதை சாதாரணமாக நினைத்து கேட்டு தள்ளிவிட்டு சென்று விடாதே.
நான் எப்பாடுபட்டாவது நான் சொல்லப்போகும் காரியத்தை செய்து முடித்து விட்டாய் என்றால் வெற்றி கோப்பை உன் கைகளில் கிடைக்கும். உன்னை வெறுமையாக்கி பார்க்க வேண்டும் என்பவர்களுக்கு முன்னால் குடும்பமாக சுகமாக வாழ்ந்து காட்டுவாய் குழந்தையே. அதற்காக நான் இப்பொழுது கொண்டு வந்த செய்தி என்ன தெரியுமா? உன் கைகளினால் ஒரு வசம்பு எடுத்து அந்த வசம்பு உன் பெயரையும் உன்னையும் உன்னை பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணையையும் பெயரையும் கண்ணுக்கு தெரியாமல் தெய்வத்துக்கு முன்பாக அமர்ந்து அந்த பெயரை எழுதி அதை நீ யாராவது மூலமாக கொடுத்துவிட்டு, இல்லை என்றால் முடிந்தோம் அதை உன் துணையின் சட்டை பையில் உன் ஒரு நிமிடம் வைத்தால் கூட போதும், அது தணிந்துவிடும். உன்னை வெறுத்து ஒதுக்கிய உறவு யாராக இருந்தாலும் உன் மீது முழு அன்பு கொண்டு உன்னை சுற்றி வரச் செய்யும். இந்த வசம்பு உனக்கு சந்தோஷம் தரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.